ஹாய், ஹலோ, வணக்கம். Sonia win குரல்ல இருந்து நான் உங்க Sonia. பெரிய புராணம்ங்கிறது தமிழர்களோட பொக்கிஷமாக கருதப்படுற ஒரு நூல். அது மட்டும் இல்லாமல் ஒரு பழமை வாய்ந்த ஒரு நூல். இதில் பக்தி, இறை வரலாறு, அது இல்லாமல் தமிழர்களோட வாழ்க்கை வரலாறு, வாழ்க்கை முறை, அப்படி பல விஷயங்கள், 7 கல்யாணம் பண்ணுற முறைகள், இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் நிறைய அந்த நூலில் இருக்கு. தமிழர்களோட அப்பத்திய வாழ்க்கை முறை, பண்பாடு, நாகரிகம், என்ன சூழ்நிலையில அவங்க வாழ்ந்திருப்பாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த நூலில் அடங்கியிருக்கு. இன்னைக்கும் பல யூனிவர்சிட்டிஸில் இந்த நூலோட ரெஃபரன்ஸ் இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, சிவபெருமானோட 63 நாயன்மாரோட ஸ்டோரிஸை ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். சிவநாமம் சொன்னாலே கோடி புண்ணியம். ஸோ இந்த 63 நாயன்மார்கள் கதைகளை சொல்றதுனால எனக்கும் புண்ணியம், கேட்கறது உங்களுக்கும் புண்ணியம். ஓம் நம சிவாய. நாகப்பட்டினத்தில் ஆதிபக்தன் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். கடலோர பகுதியான ஊர், முழுசா மீன் பிடிக்கிறது தான் அங்கத்த தொழில். மீன் பிடிக்கிற மக்களுக்கெல்லாம் தலைவனா அவர் இருந்தார். ஒரு தலைவனா அந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் பார்த்து கவனிப்பா செய்யறதுனால என்னவோ அந்த ஊர் மக்கள் மொத்தம் எல்லாருமே அவரை நம்பித்தான் இருந்தாங்க. அவர்கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது. ஒரு நாளைக்கு மீன் பிடிக்க வந்தா அவர் பிடிக்கிற முதல் மீனை சிவனுக்கு அப்படி ஓம் நம சிவாய சொல்லி கடல்ல விட்டுருவாரு. பொழுதன்னைக்கும் அவர் பிடிக்கிறது ஒரே மீனா இருந்தாலும் அந்த மீனை சந்தோஷமா ஏன் சிவனுக்குன்னு சொல்லி கடல்ல விட்டுட்டு வெறும் கையோட சந்தோஷமா வீட்டுக்கு போயிடுவாரு. இது அவர் பல ஆண்டு காலமா ஒரு பழக்கமாவே வச்சிருந்தாரு. அந்த காலகட்டத்துல அந்த ஊர்ல பஞ்சம் நிலவிச்சு, எல்லாரும் சேர்த்து வச்சிருந்ததெல்லாம் இழக்க ஆரம்பிச்சாங்க. இவரும் ரொம்ப ஏழையாயிட்டாரு. அப்பையும் அவர் அந்த பழக்கத்தை விடலை. நான் பிடிக்கிற முதல் மீன் என் சிவனுக்குன்னு அதை கடல்ல விட்டுட்டு தான் இருந்தாரு. ஆனா அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன கஷ்ட காலத்துலயும் இவர் பிடிக்கிற மீனை இப்படி கடல்ல விட்டா அப்புறம் நமக்கெல்லாம் என்ன மிஞ்ச போகுது, இவரை நம்புனா இவர் பாலிசியெல்லாம் நமக்கு ஒத்துக்காது, இவர் வேலைக்கு ஆக மாட்டாருன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அவரை ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க தனியா போயிட்டாங்க. அப்படி ஒரு நாள் அவர் தனியா யாரும் இல்லாம மீன் பிடிக்க போனப்போ அவருக்கு ஒரு தங்க மீன், பெரிய மீன் கிடைக்குது. அதை பார்த்தோன்னே எல்லாரும் வந்து, ஓ இது வந்து ரொம்ப ப்ரெஷியஸானது, இது மொத்த கஷ்டமும் இந்த மீனை வித்தா தீந்துரும், உன் லைஃப் செட்டு, இதை தயவு செஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது இவர் இல்லை இல்லை, இது நான் இன்னைக்கு பிடித்த முதல் மீன், ஒரே ஒரு மீன், இது என் இறைவனுக்கு கொடுக்கறது தான் என் பழக்கம் அப்படின்னு ஓம் நம சிவாய சொல்லி தண்ணியில விட்டுறாரு. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து கையில கிடைச்சதையும் விட்டுட்டானே முட்டாள்தனமா அப்படின்னு சொல்லி இவன் உருப்படவே மாட்டான்னு சொன்னாங்க. அப்பவும் அவர் என்ன சொன்னாருன்னா, இது விலை உயர்ந்த பொருள் தான், ஆனா இந்த மீன் நான் என் Shivan உக்கு சந்தோஷமா தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா கடலோரத்துல சிரிச்சுக்கிட்டே நடந்து போறாரு. அவர் போய்கிட்டு இருக்கும்போது வானுக்கும் கடலும் சேர்ற இடத்துல சிவபெருமான் பார்வதியோட கையில மானோட அவருக்கு காட்சி அளித்தார். ஆதிபக்தா, உன்னோட பக்தியும் டிவோஷனும் உன் டெடிகேஷனும் பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். கஷ்ட காலத்திலையும் பொருள் ஆசை உன்னை ஆட்கொள்ளல, நீ உன் பக்தியோட தான் இருந்த, நீ நீயாகவே இருந்த, உன் பக்தியை நான் மெச்சினேன், எப்பவும் எனக்கு பக்கத்துல உனக்கு ஒரு இடம் இருக்கு, கைலாயத்திலையும் உனக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி சிவபெருமான் மறைஞ்சிட்டாரு. மறைஞ்சதோடு இல்லாம அவருக்கு எல்லா சம்பத்தும் எல்லாமே அவருக்கு ரீஸ்டோர் ஆயிடுச்சு. எல்லாம் அவர் இழந்த எல்லாமே அவருக்கு கொடுத்துட்டாரு. அப்பையும் ஆதிபக்தர் வந்து கோவில் பணிகள், கடவுள் பணிகள் எல்லாம் செஞ்சு எல்லாம் ஒரு திருப்தியா சந்தோஷமா அவரோட சிவபக்தியோட வாழ்ந்து இறந்தார். ஒவ்வொரு சிவாலயத்திலையும் 63 நாயன்மார்கள்ல முதல் நாயன்மாரா இவரை தான் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. சிவபெருமானோட சிலைக்கு மிகவும் அருகில் இருக்கிற Nayanmar இவர்தான். ஓம் நம சிவாய.